தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
The captain remained eerily calm.
குஜராத்தின் ahmedabad தில் இருந்து பிரிட்டன் புறப்பட்ட ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் ரக விமானம் விபத்துக்குள்ளானது உலகத்தையே பதற வைத்தது. புறப்பட்ட வெறும் 32 வினாடிகளில் ஏர்போர்ட் பக்கத்தில் இருந்த மெடிக்கல் காலேஜ் விடுதி மீது விழுந்து விமானம் நொறுங்கியது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் இருந்த 229 பயணிகள், 10 ஊழியர்கள், 2 பைலட்டுகள் பரிதாபமாக மரணமடைந்தனர். ஒரு பயணி மட்டுமே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது தவிர மெடிக்கல் காலேஜ் மாணவர்கள் உட்பட தரையில் இருந்த 19 பேரும் இந்த கோர விபத்தில் கொல்லப்பட்டனர். மொத்தம் 260 பேர் இந்த விபத்தில் இறந்தனர். உலகத்தையே உலுக்கி போட்ட இந்த விபத்துக்கு தொழில்நுட்ப கோளாறுதான் காரணமாக இருக்கும் என்று நினைத்த நிலையில் இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு முகமை நடத்திய முதற்கட்ட விசாரணை அதிர வைத்தது. சில நாட்களுக்கு முன்பு வெளியான முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் விமானத்தின் 2 இன்ஜின்களுக்கும் எரிபொருள் செல்லும் சுவிட்சை ஆஃப் செய்ததால் தான் கோர விபத்து நடந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. எரிபொருள் சுவிட்சை பைலட் ஆஃப் செய்தாரா அல்லது டெக்னிக்கல் பிரச்சனையால் சுவிட்ச் ஆஃப் ஆனதா என்று மிகப்பெரிய விவாதம் வெடித்தது. எரிபொருள் கண்ட்ரோல் சுவிட்ச் தானாக ஆஃப் ஆக வாய்ப்பே இல்லை, பைலட் மேல்தான் டவுட் என்கிறது ஒரு தரப்பு. தொழில்நுட்ப பிரச்சனையாக கூட இருக்கலாம், முழு விசாரணை ரிப்போர்ட்டும் வரட்டுமே என்கிறது இன்னொரு தரப்பு. இந்நிலையில்தான் அமெரிக்காவின் புலனாய்வு ஊடகம் வெளியிட்டிருக்கும் முக்கிய ஆதாரம் மொத்த உலகத்தையும் நடுங்க வைத்திருக்கிறது. நம் விசாரணை அமைப்பு என்ன சொன்னது, அமெரிக்க புலனாய்வு ஊடகம் காட்டும் ஆதாரம் என்ன என்பதை பார்க்கலாம். விமானம் புறப்பட்ட வெறும் 32 நொடிகளில் எல்லா துயரமும் நடந்து முடிந்துவிட்டது என்கிறது நம் விசாரணை அமைப்பின் அறிக்கை. அதாவது விமானம் டேக் ஆஃப் ஆன சில வினாடிகளில் 2 இன்ஜின்களுக்குமான எரிபொருள் கண்ட்ரோல் சுவிட்ச் ரன் நிலையில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு வந்தது. இதனால் இன்ஜினுக்கு எரிபொருள் செல்வது தடைபட்டது. உடனே 2 இன்ஜின்களும் ஃபெயிலியர் ஆகின. விமானம் மேற்கொண்டு டேக் ஆஃப் ஆக முடியாமல் போனது. அதன் வேகமும் அப்படியே குறைந்தது. விமானிகள் அறையான காக்பிட்டில் இருந்த 2 பைலட்டுகளில் ஒருவர் எதற்காக எரிபொருள் கண்ட்ரோல் சுவிட்சை கட் ஆஃப் செய்தீர்கள் என்று சக பைலட்டை பார்த்து கேட்டார். பதிலுக்கு அவர், நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்றார். இந்த உரையாடல் கருப்பு பெட்டியில் பதிவாகியிருந்தது. இதற்கிடையே கட் ஆஃப் ஆகியிருந்த 2 சுவிட்சுகளையும் அடுத்தடுத்து ரன் நிலைக்கு ஒரு பைலட் கொண்டு வந்தார். ஆனால் ஒரு இன்ஜின் மட்டுமே இயங்க ஆரம்பித்தது, இன்னொரு இன்ஜின் செயல்படவில்லை.
இழந்த உயரத்தை மீண்டும் விமானத்தால் எட்டி பிடிக்க முடியவில்லை. மறுகணமே மெடிக்கல் கல்லூரி மீது விழுந்து விமானம் நொறுங்கியது என்று முதற்கட்ட விசாரணை அறிக்கை சொன்னது. அதாவது ரன் நிலையில் இருந்த எரிபொருள் சுவிட்ச் கட் ஆஃப் நிலைக்கு சென்றதுதான் 260 உயிர்களை பலி வாங்கிய இந்த கோர சம்பவத்துக்கு காரணம் என்று அறிக்கையில் இருந்தது. இருப்பினும் உண்மையிலேயே பைலட்டுகளில் ஒருவர்தான் அந்த சுவிட்சை கட் ஆஃப் செய்தாரா அல்லது தொழில்நுட்ப கோளாறா என்பதை முதற்கட்ட விசாரணை அறிக்கை தெளிவுபடுத்தவில்லை. அதேபோல் பிளாக் பாக்ஸ் மூலம் எடுக்கப்பட்ட பைலட்டுகள் உரையாடலில் 2 பைலட்டில் எந்த பைலட் மீது குற்றம் சுமத்தப்பட்டது என்பதையும் அறிக்கை வெளிப்படையாக சொல்லவில்லை. இந்த சந்தேகங்களை உடைக்கும் வகையில்தான் அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் என்ற ஊடகம் புதிய ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது. அதாவது விமானத்தின் கேப்டன் சுமித் சபர்வால் தான் இந்த கோர சம்பவத்துக்கு காரணம் என்பது போல் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. பிளாக் பாக்ஸில் பதிவான விமானிகள் அறையின் உரையாடலை நாங்கள் முழுமையாக அணுகினோம். அதன்படி விமானம் டேக் ஆஃப் ஆன சில வினாடிகளில் ரன் நிலையில் இருந்த எரிபொருள் கண்ட்ரோல் சுவிட்ச் கட் ஆஃப் நிலைக்கு சென்றுவிட்டது. இதை கவனித்த கோ பைலட் கிளிவ் குந்தர் அதிர்ச்சியடைந்தார். எதற்காக எரிபொருள் சுவிட்சை ரன் நிலையில் இருந்து கட் ஆஃப் செய்தீர்கள் என்று அவர்தான் கேப்டன் சுமித் சபர்வாலிடம் கேட்கிறார் என்று அமெரிக்க ஊடகம் கூறியுள்ளது. அதேபோல் எரிபொருள் கண்ட்ரோல் சுவிட்ச் கட் ஆஃப் நிலையில் இருப்பதை பார்த்த கோ பைலட் பீதியில் உறைந்து போனார். ஆனால் கேப்டன் மிகவும் அமைதியாக இருந்தார் என்றும் பிளாக் பாக்ஸ் உரையாடல் மூலம் தெரிய வருவதாக அமெரிக்க ஊடகம் கூறியிருப்பது உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட கேப்டன் தான் விமான சம்பவத்துக்கு காரணம் என்பது போல் அமெரிக்க ஊடகம் சொல்லாமல் சொல்லிவிட்டது. ஆனால் இந்திய விமானங்கள் சங்கத்திடமிருந்து இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. 2 பைலட்டுமே கடைசி நேரம் வரை பயணிகளை காப்பாற்ற போராடினார்கள். முடியாது என்ற போது தரையில் இருப்பவர்களுக்கு சேதம் ஏற்படக்கூடாது என்று நினைத்தார்கள். ஆனால் விசாரணை அமைப்பு மூலம் பைலட்டுகள் தொடர்பாக வெளியே வரும் தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. வேண்டுமென்றே பைலட் மேல் பழி போடுவது அதிர்ச்சி அளிக்கிறது, அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது என்று பைலட் சங்கம் கூறியுள்ளது.